ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இறைவனை எங்கிருந்தும் வணங்கலாம். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் எனும்போது கோவிலுக்கு செல்வது ஏன் என்ற கேள்வி பலருக்கும் எழுகிறது. இதை பெரும் ஞானி ஒருவரிடம் கேட்டபோது, மாட்டின் உடலில் தான் பால் இருக்கிறது என்னும் பொழுது அதற்குரிய இடத்தில் திருகினால் பால் வரும் என்றால், நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனை அதற்குரிய இடத்தில் வழிபடுவதால் தனி சிறப்பு இருப்பது இன்றியமையாததே. அதனால் தான் கோவில்களில் கடவுளை வழிபடுவது சிறப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமன்றி நம் மரபில் கட்டுமானம் என்பது சாதாரண விஷயமல்ல. நம் முன்னோர்கள் மிகவும் ஆராய்ந்தே கோவில்களை அமைத்துள்ளனர். பூமியின் காந்த அலைகள் அதிகம் பரவக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கும் அல்லது கோவில் இருக்கும் நல்ல அதிர்வலைகள் அந்த ஆற்றலை ஈர்க்க உதவியாக அமையும். ஒரு மனிதன் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான இந்த நல் ஆற்றலை உள்வாங்க வேண்டும். அதற்காகத்தான் கோவிலில் நாம் அதிக நேரம் செலவிடும்படியான வழிபாட்டு முறைகளை உருவாக்கி இருக்கின்றோம். கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதென்பது நமக்கு ஏதோ ஒரு பொருள் கிடைக்கப் போவதை போன்றது அல்ல. ஆசி என்பதே நல்ல ஆற்றலை நாம் பெறுவதற்காகத்தான். இதனை ஒட்டிய அனைத்து வழிபாட்டு சடங்குகளும் உருவாக்கப்பட்டுள்ளன. ஆலயத்தில் ஏற்படும் தீபம் மென்மையான கதகதப்பை நேர்மறை ஒளியின் ஆற்றலையும் வழங்குகிறது. கற்பூர தீபம் போன்ற வாசனை பொருட்கள் நல்ல வேதியியல் மாற்றத்தையும் நமக்குள் நிகழ்த்துகின்றது. இதுபோல் அனைத்து நல்ல அம்சங்கள் நிறைந்த இடத்தில் நாம் இன்னும் அதிகமான நேரம் இருக்க வேண்டும் என்பதே தாற்பயம். அதனாலேயே கோவிலில் தரிசனத்துக்கு பிறகு ஒரு நிமிடங்கள் அமர வேண்டும் என்கின்றனர். அதற்கு இன்னும் சில காரணங்களும் உண்டு. கோவில் தரிசனத்திற்கு பின்பாக பரிகாரத்தை சுற்றி வரும் பழக்கம் நம் தென்னகத்தில் அதிகம் உண்டு. முந்தைய காலங்களில் கோவில்களில் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். அதே வேளையில் பதினொன்று பதினைந்து துவங்கி இன்னும் அதிக எண்ணிக்கையில் சுற்றி வருவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அப்போது பிரதட்சணம் முடிந்த பின் ஓய்வாக அமர்வது ஒரு வழக்கமாக இருந்தது. சாமி தரிசனம் செய்வது முடிந்த பிறகு பிரகாரத்தை வலம் வருவது போது இறைவன் திருநாமங்களையும் மந்திரங்களையும் உச்சரித்தபடி வலம் வருவதே சரியான முறையாகும். அப்படி வலம் வந்து முடித்த பிறகே பிரகாரத்தில் அமர வேண்டும்.
கோவிலில் எங்கு வேண்டுமானாலும் அமரலாம் என்றாலும் பிரகாரத்தை வலம் வந்து பிறகு கொடிமரத்தின் முன்பு விழுந்து வணங்கிவிட்டு கொடிமரம் அருகே அமர்ந்து நம்முடைய வேண்டுதல்களை இறைவனிடம் சொல்லி இறைவனிடம் மனம் விட்டு பேச வேண்டும். இப்படி வழிபடுவதால் நம்முடைய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.